கடவுளை வணங்கினால் நம் அறிவிற்கு ஏற்ப அனைத்தும் நன்மையாக நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பெரும்பாலானோர் கடவுளை வணங்குகிறோம். இது போன்ற எண்ணம் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வாழ்க்கையில் வெறுமையை ஏற்படுத்தும். என்னதான் கடவுளை வணங்கினாலும் எந்த நன்மையும் விளையவில்லை, துன்பம்தான் ஏற்படுகிறது என்று வெளிப்படையாக புலம்பவும் ஆரம்பித்து விடுகிறோம். இன்றைய காலகட்டத்தில் இந்த புலம்பலால் பெரும்பாலானோர் ஆத்மார்த்த பக்தி என்பதை கைவிட்டு கடமைக்கு கடவுளை வணங்குவதாகவே தெரிகிறது. இந்த நிலை போக்க வேண்டுமானால் இதிகாச புராணங்கள், தெய்வ லீலைகள் போன்றவற்றை சமயம் கிடைக்கும்போது நாம் அவசியம் படித்தால் ஓரளவு தெளிவு கிடைக்கும். மனிதனாகப் பிறந்த அர்ஜுனனுக்கு அவதார புருஷன் கீதையை உபதேசித்த பின்னர் கூட அர்ஜுனன் மனதில் கடவுளைப் பற்றிய சந்தேகம் எழுந்தது என்பதை மகாபாரதம் வெளிப்படையாக கூறுகிறது. அப்படியிருக்க சாதாரண வாழ்வு வாழும் நம் நிலை, நாம் கடவுளை வணங்குகிறோம், ஆனால் உண்மையாக ஆத்மார்த்தமாக சரணாகதி தத்துவத்தை மனதார ஏற்றுக்கொண்டு கடவுளை வணங்குகிறோமா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். சரணாகதி தத்துவத்தை மகாபாரதம் அருமையாக சொல்லியிருக்கிறது. பாரதப் போர் முடிந்த பத்தொன்பதாம் நாள். அந்தக் கால வழக்கப்படி போரில் வென்ற மகாரதர்களுக்கும் மன்னர்களுக்கும் மாலை மரியாதை செய்யும் விழா ஒன்று நடக்கும். போரில் பங்கேற்ற தேர்கள் வரிசையாக நிறுத்தப்படும். தேரோட்டிகள் கீழே இறங்கி மண்டியிட்டு நிற்பார்கள். மன்னன் அல்லது மகாரதர்கள் கீழே இறங்கியதும் தேர்ப்பாகன் மன்னனை வணங்கி மாலையிட்டு வெற்றி கோஷம் முழங்குவான். அதன் பிறகு போரில் வெற்றி தேடித் தந்த தேர்ப்பாகனுக்கு மன்னன் அல்லது மகாரதர்கள் பொன்னும் பொருளும் சன்மானமும் தந்து கௌரவிப்பார்கள். குருக்ஷேத்திரப் போர் வெற்றிகரமாக முடிந்த பின் வெற்றி கண்ட பாண்டவ சகோதரர்களுக்காக இந்த விழா ஏற்பாடாகியிருந்தது. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய ஐவரது ரதங்களும் வரிசையாக நின்றன. மரியாதை விழாச் சடங்குகள் ஆரம்பமாயின. தர்மனுடைய தேரின் முறை முடிந்த பின் பீமனது சாரதி அவனை வணங்கி வாழ்த்தினான். பரிசாக விலையுயர்ந்த இரத்தின மாலையை பாகனுக்கு அணிவித்து கௌரவித்தான் பீமன். மேலும் பூமியும் பொன்னும் பொருளும் வழங்கினான். வெற்றி கோஷங்கள் வானை பிளந்தன.
அடுத்தது அர்ஜுனன் ரதம். சாரதியோ பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். யாருக்கும் கிட்டாத மாபெரும் பேறு தனக்கு கிடைக்கப் போகிறது, பகவான் கிருஷ்ணனே தன்னை வணங்கி பாராட்டப் போகிறான் என்று எண்ணி ஒரு கணம் தன்னை மறந்த நிலையில் இருமாப்போடு அந்த அற்புத தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான் அர்ஜுனன். ஆனால் கண்ணன் தேரை விட்டு இறங்கவில்லை. அர்ஜுனன் திகைத்தான். பெருமையோ சிறுமையோ பாராது கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கீதையில் தனக்கு உபதேசித்த கண்ணன் தேர்ப்பாகனுக்குரிய கடமையை செய்ய ஏன் தயங்குகிறான்? இதனால் மகாரதனான எனக்கு ஏற்படும் அவமானத்தை ஏன் அவன் எண்ணிப் பார்க்கவில்லை? நான் கண்ணனை என்னுடைய தேர்ப்பாகனாக ஏற்றுக்கொண்டதால்தானே எல்லோர் முன்னிலையிலும் எனக்கு இந்த சிறுமை ஏற்பட்டுள்ளது என்று எண்ணி மனம் குமுறிதான். அர்ஜுனனின் மனோநிலையை தன் ஞானத்தால் அறிந்தார் ஸ்ரீகண்ணன். அடுத்த வினாடியே தேரிலிருந்து கீழே இறங்கினார். அதே வினாடியில் தேர்க்கொடியிலிருந்த ஆஞ்சநேயரும் விலகி மறைந்தார். மறு கண்ணன் தேரை விட்டு இறங்கிய மறு வினாடியே அர்ஜுனனின் தேர் குபீரென்று தீப்பிடித்து அக்னி ஜுவாலையோடு எரிய ஆரம்பித்தது. யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அர்ஜுனா, இந்த பாரத யுத்தத்தில் உன் எதிரிகள் அனைவரின் தாக்குதல்களும் உன் ரதத்தின் மீதுதான் குறிவைத்து நிகழ்த்தப்பட்டன. அவர்கள் போரில் எய்த அஸ்திரங்கள், ஏவிவிட்ட தீய மந்திரங்கள், அனுப்பிய தீய சக்திகள் அத்தனையும் தடுத்து நிறுத்தி யுத்தம் முடியும் வரை இந்த தேருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றிக் கொண்டிருந்தேன். நான் சாரதியாக அமர்ந்து கொண்டிருந்ததால்தான் இந்த தீய சக்திகள் இதுவரை செயலற்றிருந்தன. படைக்கப்பட்ட பொருட்கள் அனைத்துக்கும் ஆரம்பமும் முடிவும் உண்டு. இந்த தேரின் முடிவு ஏற்படும் தருணம் வந்ததை உணர்ந்தேன். நான் முதலில் இறங்கினால் இந்த தீய சக்திகள் செயல்படத் தொடங்கிவிடும். அந்த வினாடியே தேர் தீப்பிடித்து சாம்பலாகும் என்பதையும் அறிந்தேன். இப்போது புரிகிறதா? நான் முதலில் இறங்கியிருந்தால் நீ இந்த தீயில் சிக்கியிருப்பாய். இப்போதும் உன்னை காப்பாற்றவே இந்த தேரை விதிவிலக்காக்கி உன்னை முதலில் இறங்கச் சொன்னேன். தேர்ப்பாகனாக பணிபுரிந்த நான் உன்னை வணங்கி வாழ்த்தி நீ தரும் சன்மானத்தை பெற வேண்டுமா? இதற்கு வசதிப்படமே மகாரதனான நீ எனக்கு சன்மானம் தர வேண்டுமா? இந்த சிறு மனம்தான் அவமானம். எல்லா செயல்களுக்கும் ஒரு காரணம் காரியம் உண்டு என்பதை பல சந்தர்ப்பங்களில் நீ அறிய வாய்ப்பளித்திருக்கிறேன். இருந்தாலும் உன்னுடைய சுய கௌரவத்தால் உன் சிந்தனை சற்று நேரம் கலங்கியிருந்தது. அது தவறு. இதோ உன்னை வணங்க நான் சித்தமாயிருக்கிறேன் என்று நீண்ட விளக்கம் தந்தார் ஸ்ரீகண்ணன். அவர் கூறிய கடைசி வார்த்தைகள் அர்ஜுனன் காதில் விழவில்லை. காரணம், அவர் கால்களில் அர்ஜுனன் வேரற்ற மரம் போல விழுந்து கிடந்தான்.
நாம் சரணாகதி தத்துவத்தில் கடவுளை சரணடையும் போது ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் நம்மிடம் நேரில் வந்து விளக்கமளிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் நாம் நமது கடமையை கடவுளை பற்றிய சிந்தனையுடன் செய்து கொண்டிருந்தால் மட்டும் போதும். நமக்கு கிடைக்க வேண்டியதை கடவுள் கண்டிப்பாக கொடுத்தே தீருவான் என்ற நம்பிக்கையுடன் இறைவனை சரணடைவோம். பலனை அனுபவிக்கும்போது நம் மனதில் நான் என்ற அகங்காரமோ கடவுளை பற்றிய வெறுப்புணர்வோ வராமல் பார்த்துக் கொண்டால் போதும்.